உங்க குழந்தைகள் இரவில் மூச்சு விட சிரமப்படுறாங்களா? அட ஒரு மிளகு போதும். இப்படியெல்லாம் வைத்தியம் இருக்கா? இப்பொழுது குளிர்காலம் என்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சளி, இருமல் தொல்லை அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக இரவில் தூங்கும் பொழுது மூக்கடைத்துக் கொண்டு மூச்சுவிட சிரமப்படுகிறார்கள். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. அதுவும் குழந்தைகளுக்கு தூக்கம் முழுவதும் கெட்டுவிடுகிறது. இதற்கு ஒரு பெண் அவரது பாட்டி சொன்ன வைத்தியத்தை வீட்டிலேயே செய்து காமிக்கிறார். உடனடி தீர்வு கிடைக்கிறது. அது எப்படி சாத்தியம் என்பதை பார்ப்போம். ஒரு பெண் தனது குழந்தைக்கு மூச்சுவிட சிரமமாக இருந்ததால் பாரம்பரிய மருத்துவ முறையை பயன்படுத்துகிறார். இது எல்லாம் முன்னோர்களின் வழி பாரம்பரிய முறை. வீட்டில் இருக்கும் காமாட்சி விளக்கை எடுத்து திரியேற்றி அதன் ஜோதியின் அருகே ஒரு ஊக்கில் மிளகை வைத்து அதனை சிறிது நேரம் வாட்டுகிறார். அதன் பின் அந்த மிளகிலிருந்து வரும் புகையை குழந்தைக்கு சுவாசிக்க செய்கிறார். இதன் மூலம் மூக்கடைப்பு உடனடியாக சரியாகும் என்று அவர் கூறுகிறார். இதுபோல் உங்கள் குழந்தைகளுக்கும் மூச்சுவிட சிரமமாக இருந்தால் இதனை பின்பற்றுங்கள். இது எதனால் உடனடியாக தீர்வாகிறது தெரியுமா? மிளகில் உள்ள பைப்பரின் என்ற வேதியியல் பொருள் மூக்கின் அடைப்புகளை திறக்க உதவுகிறது. இது ஒரு இயற்கையான எதிர்ப்பு அழற்சியூட்டும் தன்மை கொண்டது. மிளகின் வாடை மூக்கில் இருக்கும் சளியை தளர்வாக்கி வெளியேற்ற உதவுகிறது. தீயிலிருந்து வரும் வெப்பம் மற்றும் புகை மூச்சு குழாய்களை வெப்பமூட்டுகின்றது. இது மூச்சுவிட சிரமத்தை தளர்த்தி உடனடி நிவாரணத்தை தரும். இந்த முறையை பயன்படுத்தும் போது புகை குழந்தையின் கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் கவனமாக இருக்க வேண்டும். மூச்சு விடுவது மிகவும் சிரமமான நிலை நீடித்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுவது அவசியம். இந்த முறை பாரம்பரிய தமிழ் குடும்பங்கள் பொதுவாக உடனடி நிவாரணத்துக்காக பயன்படுத்துவதாக அறியப்படுகிறது. எனினும் இது ஒரு தற்காலிக தீர்வு என்பதால் மருத்துவ ஆலோசனையுடன் செயல்படுவது மிகவும் முக்கியம்.
பெரியவங்க சின்னவங்கன்னு யாருக்கு மூக்கடைப்பு இருந்தாலும் வீட்டில் இருக்க ஒரே ஒரு சின்ன பொருளை வச்சு ஈஸியாக மூக்கடைப்பை நீக்கிடலாம். இதுக்கு ஒரே ஒரு மிளகு போதும். ஒரு மிளகு எடுத்து அதை ஊக்குல நல்லா குத்திக்கோங்க. தீப விளக்குல தான் இதை பண்ணணும். தீப விளக்குல இந்த மிளகை நல்லா காட்டி எரிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதோட புகையை யாருக்கு மூக்கடைப்பு இருக்கோ அவங்கள சுவாசிக்க வைங்க. மூக்கடைப்பு உடனே சரியாயிடும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.